அந்த வாலை பிடிக்கணும், அதுக்கு வாலை பிடிச்சி விளையாடணும். என்னடா நான் தான் என் பிள்ளைய கொஞ்சிக்கிட்டு இருக்கேன்ல, உனக்கு என்ன? கோவத்தை பாரு, அதையும் கொஞ்சணுமா? உனையும் கொஞ்சம் கொஞ்சணுமாடி தங்கம். அதே மாதிரி படுத்து கொடுக்கறது பாருங்க. தூக்கம் வந்துடுச்சு. சரி சரி, தூங்கு தூங்குடி தங்க கொட்டி. செய்கிறேன்ல, அப்புறம் என்ன? இந்தா. சரி சரி, அடி பிச்சு போடுவேன். சேட்டைக்காரிப்பா பா. எங்கள் டைமண்ட் குட்டிக்கு பண்ணுறேன் போ. உனக்கு பண்ணுறேன் இரு. போ.
நீ ஆ ஆன்னு வந்தேன்னா சரி பண்ண மாட்டேன். டைமண்ட் மாதிரி அமைதியாக கொடுக்குறேன் பாரு. உனக்கு என்ன அம்புடி சேட்டை? உனக்கு என்ன அம்புடி சேட்டை? இந்தா புடி. பயமே இல்லைம்மா இந்த குட்டி பூனைக்கு. இந்த குட்டி இருக்கே, இந்த குட்டி பயமே இல்லை.